திருவெறும்பூர் தொகுதியை சேர்ந்த சாந்தி அவர்கள்.
உறவுகளுக்கு வணக்கம். நான் எங்களுக்கு ஒரு நல்ல தலைவர் கிடச்சிட்டாரேன்னு உங்களை பார்த்து நாங்கள் சந்தோஷப்பட்டோம். உங்களோட தலைவரை வந்து பார்க்கும்போது உங்களுடைய மனநிலை எப்படின்னு இருந்தது?
தொலை தூரத்தில் இருந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அழகான பொண்ணை படத்தை பார்த்து பார்த்து காதலிச்சு காதலிச்சிட்டு இருந்த ஒருத்தனுக்கு திடீர்னு அந்த காதலியை நேரில் பார்த்தா என்ன மனநிலை இருக்குமோ அது மாதிரி தான் என் உயிர் தலைவன் மீது இருந்த காதலும். அது எனக்கு இங்கேருந்து போகிற போது ஒரு இது இருந்தது. ஒவ்வொரு நொடியும் எனக்கு மரணம் இருக்குதுங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் எனக்கு வந்து ஒரு அசாத்திய ஒரு துணிவு இருந்தது. தலைவனை பார்க்க போகிறோம், அண்ணனை பார்க்க போகிறோம்ன்றதுல. அப்போ இங்கேருந்து கிளம்பி ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு நான் உள்ளே போக, நாட்டை போய் தொடுறதுக்கே. அப்படி போய் சந்தித்து அங்கே போயும் ஒரு வாரம் கழித்து தான் தலைவரை சந்திக்க முடிஞ்சது. அதுக்கெல்லாம் மற்ற மற்ற முகாம்களில் மற்ற தலைவர்களையெல்லாம் சந்திச்சுட்டு மற்ற பொறுப்பாளர்களையெல்லாம் கடைசியாக பாதுகாப்பு ஒழுங்கு, ஏன்னா சுற்றி போர் நடந்து கொண்டு இருக்குது. அப்போ போய் சந்திக்கும்போது முத நாள் சந்திப்பில் அப்போ ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துருந்தோம். அப்படி இருக்க தழுவிக்கிட்டோம். அப்புறம் ஒன்றும் பெரிதாக ஒன்றும்னா பேசலை, கொஞ்ச நேரம் பேசலை, ரொம்ப நேரம் அமைதியாக இருந்தோம் எல்லோரும். அப்புறம் மெதுவாக பொட்டண்ணன் தான் சகஜமாக பேசுவாங்க. அவங்க பேச்ச ஆரம்பி தம்பி வராரு தம்பி வராருன்ட்டு வந்துட்டாரு, அமைதியாக இருக்கீங்களேன்னு அவரை ஆரம்பிச்சு விட அப்புறம் பேச்ச ஆரம்பிச்சது. ஆனாலும் எனக்கு ரொம்ப நாள் ஒன்றா படித்து ஒன்றா வளர்ந்து ஒரே இதாக இருந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒருத்தரை பார்க்கும்போது எவ்வளவு ஒரு நெருக்கம் இருக்குமோ அப்படி ஒரு நெருக்கத்தை தலைவர் தன் தம்பிக்கு கொடுத்துட்டார். எனக்கு அவர் எல்லாம் பேசிட்டு வண்டிக்குள்ளே ஏற்றி உட்கார வச்சுட்டு என்னை போகும்போது அப்படி செல்லமாக இடித்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இல்லை அப்படின்னு ஒரு கேள்வியை என்கிட்ட கேட்டார். ஆமாண்ணா, கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு அப்போ அவர் இப்போ அருகில் இருக்கும்போது தெரியல, அவரை விட்டு பிரிஞ்சு வரும்போது ஒரு பெரிய வியப்பாக இருந்தது, இப்படிப்பட்ட ஒரு தலைவனை எளிதாக சந்திச்சுட்டு திரும்புகிறோம் அப்படின்னு. அதில் என் தங்கச்சி ஒருத்தி இருக்கிறா, வேணின்னு, அவள் இப்போ இருக்கிறா. அவள் மயூரி இல்லத்தில், அவளுக்கு இடுப்பு கீழே விளங்காது, ஒரு போராளி, சக்கரை நாற்காலியில் வருவா. அவள் என்னை வந்து நில்லு, எல்லாருக்கும் கிடைக்காதது உனக்கு கிடைச்சிருக்கு, அன்னை கூட தலைவர் கூட நின்று சாப்பிட்டு உட்காந்து எல்லாம் படம் எடுத்துக்கிட்ட எடுத்து போற, என்ன சொல்லியிருக்காரோ அதை போய் அங்கே செய்யணும், இல்லை இந்த வண்டியில் குண்டை கட்டிட்டு வந்து வெடிச்சு விட்டுருவீங்க அப்படி அப்படி மிரட்டுவாவ. அது மாதிரி அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது ஒரு வியப்பு. அது எப்படி பார்த்தாலும் தலைவர் ஒரு அதிசயம்தான், ஒரு அதிசய பிறவி. நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கேன், நம் பெண்கள், நம் குலப்பெண்கள் ஒரு நகையை செய்யும்போது இவ்வளவு பொண்ணு சேருங்கள், இவ்வளவு அரக்கு சேருங்கள், இவ்வளவு இது சேருங்கள் என்று சொல்லி சொல்லி செய்வது போல நிறைய அன்பு வைங்க, நிறைய கருணை வைங்க, நிறைய பரிவு, நிறைய இரக்கம், முழுமையான ஒழுக்கம் வைங்க, நேர்மை வைங்க, உண்மை வைங்க, அவனுக்கு அளப்பெரிய வீரம் வைங்க, கொடைத்திறன் வைங்க, அவனுக்கு ஓவியக்கலை, சமையல் கலை, போர்க்கலை எல்லாத்தையும் கொடுங்க. எல்லாத்தையும் கொடுத்து தன் மொழி மீது இனம் மீது பெரும் காதலை கொடுங்க. இப்படியெல்லாம் கொடுத்து ஒருத்தனை படங்க என்ன படைச்சா அந்த உருவம் பிரபாகரன் என்ற ஒரு தலைவனாக தான் வந்து நிற்கும். அவன் தான் என் தலைவன். அதனால எப்ப பார்த்தாலும் தலைவர் எனக்கு ஒரு அதிசயம்தான், ஒரு வியப்பு தான். அதில் எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு உலக அதிசயங்கள் ஏழுங்கிறாங்க. அதில் என்னோட அதிசயம்தான் பெருவுடையார் கோயில் தான் எனக்கு முதல் அதிசயம். அதையும் தாண்டி அதிசயம் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில பேசும்போது ஒரு பெண் ஒருவர் சீமான் அவர்கள் கிட்ட, நீங்க உங்க தேசிய தலைவரான பிரபாகரன் அவர்களை நேர்ல போய் சந்திக்கும் போது உங்களுக்கு அந்த அனுபவமானது எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேள்வியானது கேட்க, தொலைதூரத்துல இருந்து ஒரு காதலிய ரொம்ப நாளா பார்த்துவிட்டு அதை ஒரு நாள் நேர்ல போய் சந்திக்க போறோம் அப்படின்ற மனநிலைமை தான் எனக்கு இருந்துச்சு. நான் இங்க இருந்து எல்லாத்தையும் தாண்டி அவரை பார்க்க போறதுக்கே 7 நாள் ஆயிருச்சு. பார்த்த உடனே நாங்க கட்டி பிடிச்சுக்கிட்டோம். அப்புறம் ரொம்ப நேரமா பேசாம இருந்தோம். அப்புறம் தம்பி வந்திருக்காரு தம்பி வந்திருக்காரு அப்படின்னு சொன்னீங்க, ஆனா இப்ப அமைதியா இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் நாங்க நிறைய பேசணும், நிறைய சுத்தினோம். கடைசியா நான் கிளம்பும் போது என்னை வந்து தோல்ல லேசா தட்டி விட்டுட்டு இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் அங்க இருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய தலைவனை நம்ம ரொம்பவே ஒரு எளிமையா போய் சந்திச்சு வந்துட்டோம் அப்படின்றது புரிஞ்சு. குறிப்பா வேணின்ற ஒரு தங்கச்சி கூட என்னை சந்திச்சு யாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயமானது உனக்கு கிடைச்சிருக்கு, தலைவர் சொன்னதை நீ அப்படியே செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைன்னா நானே குண்டை கட்டிக்கிட்டு வந்து உன் மேல வெடிக்க விட்டுருவேன் அப்படின்னு என்னை மிரட்டினாங்க. உலக அதிசயம் அப்படின்னு என்னை பொறுத்தவரை பார்த்தோம்னா தஞ்சை பெருவுடையார் கோயிலை தான் நான் சொல்லுவேன். ஆனா அதையும் தாண்டி ஒரு அதிசயம் அப்படின்னு பார்த்தோம்னா என்னோட தலைவர், என்னோட அண்ணன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் தான் அப்படின்னு சீமான் அவர்கள் தன்னோட பதிலை வந்து தெரிவிச்சிருக்காரு.